thiruvallur மாவட்டம் பழவேற்காட்டில் மருத்துவமனையில் ஒரே மருத்துவரை தவிர மற்ற மருத்துவர்கள் இருப்பதில்லை. நோயாளிகள் தினந்தோறும் பாதிக்கப்படுகிறார்கள். புரட்சி பாரதம் தெருமுனை கூட்டத்தில் குற்றச்சாட்டு. thiruvallur மாவட்டம் பழவேற்காட்டில் புரட்சி பாரதம் கட்சியின் thiruvallur வடக்கு மாவட்டம் சார்பில் தெருமுனை கூட்டம் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பெரவள்ளூர் ராஜா கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது அவர் பேசும்போது, பழவேற்காடு அரசு மருத்துவமனையில் ஒரே ஒரே ஒரு மருத்துவரை தவிர மற்ற மருத்துவர்கள் இருப்பதில்லை. பணியாளர்களும் குறைவாக உள்ளனர். இரவில் மருத்துவர்கள் சுத்தமாக இருப்பதில்லை. இதனால் அவசர சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளில் பலர் மேல் சிகிச்சைக்காக செல்வதற்குள் இறந்து விடுகிறார்கள். சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் பேர் வசிக்கும் பழவேற்காடு பகுதியில் ஒரே ஒரு அரசு மருத்துவமனை இருப்பதால் இதை நம்பியே பெரும்பான்மையான பொதுமக்கள் சிகிச்சை மேற்கொள்ள இங்கு வருகிறார்கள். அதனால் மத்திய மாநில அரசுகள் மருத்துவமனைக்கு நிரந்தர தீர்வு அளிக்கும் விதத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், காட்டுப்பள்ளி முதல் பழவேற்காடு வரை உள்ள சாலை நீண்ட காலமாக சேதமாகி தொழில் நிறுவனங்களுக்கு, அப்பகுதிக்கு வேலைக்கு செல்பவர்களுக்கு பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதேபோன்று கோட்டைக்குப்பம் ஊராட்சிக்கு உட்பட்ட தோணிரேவு ஜமிலாபாத் பகுதிக்கு செல்லும் சாலையும் பழவேற்காட்டுக்கு செல்லும் வழியில் சேதமாகி முற்றிலும் சாலை துண்டிக்கப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. அப்படி சாலை துண்டிக்கும் போது நான்கு கிராம மக்கள் இதனால் பாதிப்படைவார்கள். இதுபோன்று பழவேற்காடு பகுதியில் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதால் இதை அரசு துறை அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பழவேற்காடு மருத்துவமனையில் பல உயிர்கள் தெரியாம போயிட்டு இருக்கு. இது யாரும் சொல்றது இல்ல. இந்த பகுதி மக்களுக்கு தெரியும். இங்க இருக்கிற மருத்துவமனையில டாக்டர் கிடையாது, ஏதோ ஒரு நர்ஸ் இருக்கிறாங்க. அந்த நர்ஸ் என்ன ஊசி போடுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இது சம்பந்தமா இந்த பகுதி மக்கள் பல பல முறை மனு கொடுத்துட்டாங்க. இங்க மரு- நாலு மருத்துவர் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு மருத்துவர் இருக்காங்க. இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் உழைக்கிற மக்கள். எந்த நேரத்திலும் இங்க மருத்துவர் இருக்கணும். இங்கிருந்து பொன்னேரிக்கு வரத்துக்குள்ளே இங்க இருந்து உயிர் போயிடுது. இது சம்பந்தமா பல முறை மனு கொடுத்தோம், எந்த நடவடிக்கை இந்த அரசு எடுக்கல. நாங்கள் திராவிடர் மாடல் அரசு, இந்த மக்களுக்காக இதெல்லாம் தெளிவா வேலை செய்யறோம், உண்மையா உழைக்கிறோம்னு சொல்ற இந்த அரசு இந்த பழவேற்காடு பகுதியில கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஏன் மருத்துவர் இல்ல? அப்ப திராவிடர் மாடல் ஆட்சிக்கு தெரியாதா? ஏன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? ஏன் எவ்வளவு கேவலமா இருக்கு இந்த மக்களை? இழிச்சவாய மக்களா? இடம் கேட்கல, சொத்து சொந்தம் கேட்கல. இங்க இருக்கிற மருத்துவமனை ஏன் மருத்துவர் இல்ல? ஒரு மருத்துவர் கூட உருவாக்க முடியாத இந்த ஆட்சி எப்படி ஒரு தரமான ஆட்சியா இருக்கும்? அதுக்கு தான் வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு யோசிக்கணும். பலராமன் சிறுநீரிலிருந்து பலராமன் தான் ஓட்டு போட்டுருவோம் ரெட்டலைக்கு. யாராவது எந்த ஊர்ல இருந்து யாராவது காங்கிரஸ்ல கை சின்னத்துல ஓட்டு கேட்டா ஓட்டு போட்டுருவோம். மூஞ்சி போக தெரியாத ஓட்டு போட்டுருவோம்.
யார் வந்தாலும் ஓட்டு போட்டு தள்ளுறதுனால தான் இன்னைக்கு நம்முடைய அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு முகத்துவாரம் முழுகி கிடக்குது, பசியாவரம் பற்றி பாதியே நிக்குது. ஏன் தோனிக்கு ஜமுனாபாத்துக்கு போற அந்த ரோடு அருந்து போய் மக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில இருக்குது. வீடியோக்கு மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கல. ஏன் இங்க லைட் லைட் ஹவுஸ்ல இருந்து காட்டுப்பள்ளிக்கு போற ரோடு ரோடு அது நைட்ல எத்தனை பேர் முழுகிறாங்க தெரியுமா? ஆயிரம்.